Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நாம் ஒரு பிளான்ட்டை எந்த டைமில் வந்து கட் பண்ணணும், எந்த டைமில் வந்து கட் பண்ணக்கூடாது அப்படின்றது நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாங்க. கண்டிப்பாக வந்து மழை காலத்தில் வந்து ஒரு பிளான்ட்ஸை வந்து கட் பண்ணிங்கன்னா சீக்கிரம் வந்து க்ரோத் ஆகும். கண்டிப்பாக அதனால் நல்ல பெனிஃபிட் வந்து இருக்கும். அதே வந்து வெயில் காலத்துனா ஒரு க்ரோத் ஆகாது. ஏன்னா நியூ ஷூட்ஸ் வரும்போது புது துளிர் அடிக்கும் போது வெயில் வந்து சன்லைட் படுறதுனால அது எல்லாமே வந்து புது துளிர் வந்து கருகி போயிடும். அதனால் என்ன ஆகும்னா பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து டேமேஜ் ஆயிரும், ப்ளஸ் வந்து டெத்தும் ஆகிடும். அதனால் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக மழை காலத்தில் வந்து கட் பண்ணுறதுனால நமக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல். அப்போ தான் வந்து அந்த பிளான்ட்ஸை வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து கொண்டு போக முடியும். அதுவும் வந்து எந்த டைம் எந்த இடத்துல வந்து கட் பண்ணணும், எவ்வளோ ஸ்டேஜில் வந்து கட் பண்ணணும், கட் பண்ணதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் பண்ணணுன்றதை நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா எல்லாமே ஃப்ளவர் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சிட்ட அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து எப்படி கொண்டு போகிறது நிறைய பேருக்கு வந்து சந்தேகமாக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணி மட்டும் ஊற்றிட்டே இருப்பாங்க. அது வந்து ஊற்றிட்டே இருக்கிறனால கண்டிப்பாக வளர்ந்துட்டே தான் இருக்கும். பட் வந்து அதுக்கான ப்ராசஸ் வந்து நடக்காது. நாம் என்ன பண்ணணும்னா அதோட ப்ராசஸ் வந்து நடக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து கட் பண்ணி விடணும். பார்த்தீங்கன்னாவே வந்து நம்ம கட்டரில் வந்து எந்த இடத்துல வந்து கட் பண்ணுறோன்றது தெரிஞ்சுக்கணும். இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து என்ன கொடுக்கணுன்றதும் தெரிஞ்சுக்கணும். இப்போ எல்லாமே வந்து கட் பண்ணி முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி விட்டதில் இலை அங்கங்கே இருக்கிறது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து செடி வந்து பிளான்ட் வந்து டீசெண்டாக நல்லாவே இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் கட் பண்ணிட்ட அப்புறம் நீங்கள் இந்த கவர்லேயே வளர்த்தாலும் சரி, இல்லை பாட்லேயே இல்லைன்னா தரையில் வளர்த்தாலும் சரி, எந்த அளவுக்கு வந்து டிஏபி கொடுக்கணுன்றது தெரிஞ்சுக்கணும். டிஏபி ரெண்டு கலர் வந்து இருக்குது, பிளாக் கலரு இருக்குது, இது வந்து ஒரு ச இது இந்த கலர் ஒயிட் கலரில் வந்து ரெண்டு கலரில் வந்து இருக்குது. இப்போதைக்கு வந்து டிஏபி எந்த அளவுக்கு வால்யூம் வந்து கொடுத்துருக்கோன்றது தெரிஞ்சுக்கணும். இந்த அளவுக்கு மட்டும் கொடுத்தா போதும். ஒரு செடிக்குனா இந்த அளவுக்கு போதும். அதிகப்படியாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து செடி வந்து தீஞ்சு போயிடும். ஏன் இந்த செ டிஏபி கொடுத்தா செடி வந்து தீயுதுன்னா கண்டிப்பாக இது சூட்டு வந்து அதிகப்படுத்துங்க. அதுக்கோசரம் தான் இந்த டிஏபி வந்து கொடுக்குறோம். ஹார்மோன் வந்து தூண்டுறதுனால வந்து பிளான்ட்ஸ் எல்லாமே சீக்கிரம் க்ரோத் ஆகும். அதுக்கு மட்டும்தான் டிஏபி யூஸ் பண்ணுங்க தவிர வேறு எதுக்காகவுமே வந்து யூஸ் பண்ண மாட்டேங்க. அதுக்கப்புறம் டிஏபி கொடுத்துட்டு வாட்ரு கண்டிப்பாக வந்து நிறையவே கொடுக்கணும். இது வந்து கரையிறதுக்கு வந்து மினிமம் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஆச்சு ஆகும். அப்போ தான் வந்து பிளான்ட்ஸ் வந்து நல்லா சீக்கிரம் க்ரோத் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து பன்னீர் ரோஸ்க்கு இது யூஸ் பண்ணுவாங்க. பன்னீர் ரோஸ்க்கு யூஸ் பண்ணுறதுனால இது சீக்கிரம் வந்து பூக்கள் அதிகமாக எதிர்பார்க்கலாம். இது மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்மளோட